புலம்பெயர் நாடுகளிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட கோடிக்கணக்கான பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் புலம்பெயர் தமிழர்கள் தாம் கடும் குளிரிலும் பனியிலும் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை மோசடியான பினாமிகளின் கைகளில் ஒப்படைக்க வேண்டாம் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்கள் பல்வேறு அமைப்புகள் ஊடாக தாயக மக்களின் நலத்திட்டங்களுக்கு பெருந்தொகை பணத்தை அன்பளிப்பாக வழங்கி வருகின்றனர். அவற்றில் குறிப்பிட்ட சில தொகை மட்டுமே உரிய நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்பட்ட போதும் பெருந்தொகை பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இடம்பெறும் பாரிய மோசடிகள் குறித்து வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அம்பலப்படுத்தியிருந்தார். இதனையடுத்து பல்வேறு துறைகளிலும் மறைக்கப்பட்ட பல மோசடிகள் ஒவ்வொன்றாக வெளிவர தொடங்கியுள்ளன. மக்கள் வெளிப்படைந்துள்ள நிலையில் தமக்கு எதிரான அநீதிகளுக்கு எதிராக நியாயம் கேட்க துணிந்துள்ளனர். இதன் காரணமாக மோசடியாளர்கள் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். அந்த வகையில் புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு பெருந்தொகை பணத்தை வழங்கிய போதும் அது தொடர்பான எந்தவித செயற்பாடும் இல்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது குறித்து கனடா தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் முன்னாள் சர்வதேச தலைவர் அகிலன் முத்துக்குமாரசுவாமி கேள்வி எழுப்பியுள்ளார். வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவுக்காக மட்டும் தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தால் சேர்க்கப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் கனடா கிளை ஊடாக இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பணத்தை தாயகத்துக்கு அனுப்பியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடா, பிரான்ஸ், பிரித்தானியா, ஆஸ்திரேலியா உட்பட்ட பல நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்களால் இந்த பணம் வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பல்வேறு தரப்பினருக்கும் உதவி தேவை என புலம்பெயர் தமிழர்களிடம் பணம் பெற்றுக் கொள்ளப்படுகிறது. எனினும் அது உரியவர்களை முழுமையாக சென்றடைவது இல்லை என்றும் பலரும் சுட்டிக்காட்டியுள்ளனர். பல தொண்டு நிறுவனங்கள் மற்றும் யூடியூபர்களால் இவ்வாறான மோசடிகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து புலம்பெயர் தமிழர்கள் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் என்பதுடன் பணம் கொடுப்பதை தவிர்க்கும்படியும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.